அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடமானத்தில் நீங்கள் நகை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அது உடனே நீங்கள் திருப்பணும் அப்படின்னு இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். உடனே உங்களால் திருப்ப முடியும். உங்களுக்கு லக் இருக்குது அப்படின்னா 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுடைய நகை உங்கள் கைக்கு வரும். இந்த பரிகாரம் செய்து 5 பவுன் நகை வந்து திருப்பி இருக்கிறாங்க. அதனால் இந்த பரிகாரம் வந்து நீங்கள் நிச்சயமாக செய்து பாருங்கள். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் செய்து நல்ல பலன் அடைந்திருக்காங்க. எனக்கு தெரிந்த ஒருத்தவங்க இந்த பரிகாரத்தை செய்து 5 பவுன் நகையை திருப்பி இருக்கிறாங்க. நிறைய பேர் இந்த பரிகாரம் செய்து நல்ல பலன் அடைந்திருக்காங்க. அதனால் முழு நம்பிக்கையுடன் இந்த செய்து பாருங்கள். இந்த பரிகாரம் எப்போது செய்தால் நமக்கு வந்து 100% ரிசல்ட் கொடுத்தது அப்படின்னா, அமாவாசை அன்று செய்யும்போது நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தது. நான் சொன்ன அவர்களும் அமாவாசை தினத்தன்று செய்தது தான். அதனால தான் நான் அமாவாசை தினத்தன்று இந்த குறிப்பிட்ட நேரத்தை சொல்கிறேன். அந்த நேரத்தில் செய்து பாருங்கள். அவங்க செய்த நேரம் எது அப்படின்னா, அமாவாசையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அவங்க செய்திருக்காங்க. 5 மணிக்கு செஞ்சுருக்காங்க. அதாவது அவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4:30க்குலாம் அவங்க எந்திரிச்சிருவாங்க. ஒரு 5 மணிக்கு மேலே இந்த பரிகாரம் செய்திருக்கிறாங்க. நீங்கள் எப்போது செய்யலாம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அமாவாசை தினத்தன்று செய்யுங்க. அப்படி இல்லைன்னா காலை 7 மணிக்குள்ளே நீங்கள் செய்துக்கோங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். எப்படி நம்ம செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு கண்ணாடி பவுல் அல்லது மண் அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அல்லது மண் குடுவையை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு 3 கைப்பிடி அளவு கல்லுப்பு போடணும். நீங்கள் வந்து கல்லுப்பு அது வந்து புதிய பாக்கெட்டில் வாங்கி பயன்படுத்தணும். நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த கல்லுப்பு இல்லாமல் நீங்கள் புதிதாக ஒரு பாக்கெட் நீங்கள் வச்சுருப்பீங்க. எப்போயுமே கல்லுப்பு எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம் இல்லையா, அந்த கல்லுப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இந்த பரிகாரம் செய்யுங்க. அமாவாசை தினத்தன்று அதிகாலை கண்ணாடி பவுல் எடுத்து அதில் 3 கைப்பிடி அளவு போல் கல்லுப்பு நிறைவாக பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதில் வந்து மஞ்சள் கட்டாயமாக வைக்கணும். மஞ்சள் பார்த்தீங்கன்னா வெர்லி மஞ்சளாக இருக்கணும் அல்லது குண்டு மஞ்சளாக இருக்கணும். இந்த இரண்டுமே உங்கள் கையில் இல்லை அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் அல்லது நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள், வெரலி மஞ்சள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பவுடர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த மஞ்சள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து அந்த கல்லுப்பு சுற்றி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே போல் அது அளவு வந்து குங்குமத்தை நீங்கள் போடணும். போட்டுட்டு ஒரே 1 ரூபாய் நாணயத்தை வந்து அதுக்குள்ளே அப்படியே நீங்கள் வச்சிடணும். வைத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தங்க பொருளோ அல்லது வெள்ளி பொருளோ நீங்கள் வைக்க வேண்டும். தங்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மோதிரம், சின்னதாக மோதிரம் வச்சுருப்போம், அல்லது நம்ம வந்து கம்மல், சின்ன கம்மலாக வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா மூக்குத்தி மாதிரி சின்னதாக ஏதாவது ஒரு தங்க பொருள் அதை சேர்க்கணும். தங்க நாணயம் சேர்ப்பது ரொம்ப நல்லது. அதில் லக்ஷ்மி இருப்பாங்க. அதனால் நீங்கள் தங்க நாணயம் கூட சேர்க்கலாம் அல்லது வெள்ளி நாணயம் சேர்க்கலாம். சேர்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் அந்த நாணயத்துக்கு மேலே வச்சுருங்க. வைத்துட்டு ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில வந்து நகையை மீட்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க.
எத்தனை பவுன் அப்படிங்கிறத எழுதணும். நீங்கள் எத்தனை பவுன் வந்து நகை வந்து அடமானத்தில் வச்சுருக்கிறீங்களோ நகையை மீட்க வேண்டும், 5 பவுன் அல்லது 3 பவுன் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை அப்படியே வந்து கல்லுப்புக்கு மேலே வச்சுருங்க. அந்த பூப்புக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் இதை எங்கே வைக்கணும் அப்படின்னா, ஒன்று நீங்கள் பூஜையில் வைக்கணும், அப்படி இல்லைன்னா பீரோவில் வைக்கணும். நீங்கள் பூஜையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. எதற்காக அப்படின்னா நீங்கள் வந்து இதற்கு வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காமிக்கணும். அப்படி காமிக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய நகை வந்து சீக்கிரமாக திருப்பி வரும். இது எத்தனை நாள் இந்த பரிகாரம் அப்படியே இருக்கணும் அப்படின்னு, இது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்புலாம் டஸ்ட்டு படிகிற வரை இருக்கலாம். இந்த அமாவாசைக்கு செய்துட்டு அடுத்த அமாவாசை முதல் நாள் வரை இந்த பரிகாரம் நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கின்றது அப்படி என்றால் 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுடைய நகை உங்கள் கைக்கு வரும். 100% உண்மை. இந்த பரிகாரம் செய்து ஒரு சகோதரிக்கு 5 மணி நேரத்துக்குள்ளே அவங்க கைக்கு வந்து நகை வந்திருக்குது. அது அவங்களுடைய லக்கு. நிறைய பேருக்கு வந்து ஒரு மாதம் வரை ஆகிடுக்கு, ஒரு சில பேருக்கு 4-5 மாதம் ஆயிடுக்குது. அதனால் வந்து நம்மளுடைய லக்கை பொறுத்து இருக்குது. நமக்கு லக்கு இருந்தால் 2 மணி நேரத்தில் கூட நம்ம கைக்கு வரும். கட்டாயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது பரிகாரம், பணத்தை கொடுக்கக்கூடியது பரிகாரம். என்ன நினச்சி இதில் நீங்கள் வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். நகை அடமானத்துலேருந்து மீட்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக இது கிடைக்கும். இதை வந்து அமாவாசை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யும்போது 100% சிறப்பான பலன் கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அந்த நேரத்தில் செய்யுங்க. இப்போ இல்லை, என்னால் அமாவாசை தினத்தன்று செய்ய முடியல, என் சூழ்நிலை எனக்கு சரியில்லை, மாதவிடாய் ஆயிடுச்சு, அப்படி இருக்கல நான் செய்ய முடியாது இல்லையா, அப்போ நான் என்ன செய்ய அப்படின்னு வெள்ளிக்கிழமை அன்று செய்யுங்க. அமாவாசை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். வெள்ளிக்கிழமை செய்யும்போது லக்ஷ்மியுடன் அருள் பரிபூர்ணமாக கிடைத்து உங்களுடைய நகையை உங்களிடம் ஒப்படைப்பாள் அந்த தாய். நிச்சயமாக சீக்கிரமாக மீட்டெடுக்க உங்களை வைப்பாள். அந்த தாயை வணங்கி நீங்கள் இது செய்யும்போது நிச்சயமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அல்லது அமாவாசை நீங்கள் வெள்ளிக்கிழமை செய்யும்போது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையோ அல்லது சுக்கிரஹோரை காலை 6 to 7 வரும், அந்த நேரத்துலையும் நீங்கள் செய்துக்கோங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரம் செய்து நீங்கள் அடுத்த அமாவாசைக்கு நீங்கள் இந்த இதை எடுக்கும்போது அந்த கல்லுப்பை வந்து கால்படாத இடத்துல நீரில் கரைச்சி விட்டுருங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. அந்த தங்க பொருளை எடுத்து நீங்கள் சுத்தப்படுத்திட்டு மறுபடியும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நம்பி தைரியமாக செய்யுங்க. 100% நல்ல பலன் கிடைக்கும். முடிந்த அளவுக்கு பாதி அமௌண்ட்டாவது நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளேயாவது நீங்கள் கெட்டிடுவீங்க. அந்த அளவுக்கு கட்டாயமாக நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்தின் மூலமாக நிறைய பேரில் பல லட்சம் பேர் கூட நமக்கு வந்து நல்ல பலன் அடைந்தவர்கள் ஏராளம். கல்லுப்பு பரிகாரம் எப்போதே கேட்டதுமே கொடுக்கக்கூடியது தான் கல்லுப்பு பரிகாரம். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். கட்டாயமாக எவ்வளோ நகை உங்களுக்கு அடமானத்தில் இருக்கோ அதில் பாதிதாவது உங்களுக்கு கைக்கு வரும். 100% இது உண்மையான பரிகாரம். நிஜமாவே நிறைய பேருக்கு நல்ல ஒரு மிராக்கள் கொடுத்த பரிகாரம். செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.